ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு. நான் உங்கள் பார்த்த சாரதி. மார்கழி மகோற்சவம், தினம் ஒரு திருப்பாவை, பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. பெற்றமே துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு. உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். பாசுரத்தின் பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழேழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும், எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும், உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு. கண்ணன் ஆயர்களின் குலத்தில் அவதரித்ததால் அந்த ஆயர்குல மக்கள் அவனை தலைவனாகவும் தங்களுடைய இறைவனாகவும் போற்றி வணங்கி வருகின்றனர். அவன் ஆயர்குலத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அவனை வணங்கியே அவர்கள் வீடு பேறு மோட்சத்தை அடையும் வழியை கண்டு கொண்டுள்ளனர். எனவேதான் இப்பாடலில் கண்ணனின் பெருமைகளையும் அவன் ஆயர்குலத்தில் தோன்றியதால் அதன் பொருட்டு அவர்களுக்கு கிடைக்கும் பயன்களையும் மிக அழகாக இந்த பாசுரத்தின் வழியாக அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள்.